Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, அருமையான இந்த முருங்கைக்கீரை வச்சு பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நீங்கள் இந்த ஒரு பொடி மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம தோசையில் ஊற்றி நம்ம பொடியை போட்டு நல்லா தோசை மாவில் கலந்துட்டு நம்ம தோசை சுடலாம், Soup வச்சு குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து எதை வேணாலும் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோ வந்து ஹெல்த்தியான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இந்த முருங்கைக்கீரை பொடி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. இப்போ மழை காலம் வேறையா இருக்கா, காய்ச்சல், சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி நிறைய எல்லா பக்கமும் நோய் திருத்துவ தொற்று வந்து தாக்கும். அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கட்டு நான் கீரை எடுத்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நிழல்லே ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல தான் வளர்த்திக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கோங்க. வர மிளகாவோ இல்லை மிளகாத்தூளோ எதையும் சேர்த்தக்கூடாதுங்க. காரன்றது பார்த்திங்கன்னா இந்த மிளகும் சீரகமும் மட்டும்தான். இதில் நம்ம Soup வைக்கிறதுக்கு மிளகு சீரகம் மட்டும்தானே சேர்த்துவோம், அந்த மாதிரி தாங்க இதுவும். இப்போ நம்ம சூப்பு பொடி மிக்ஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இது Soup பொடி மிக்ஸுன்னு மட்டும் சொல்ல முடியாது, இது ஆலினால் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இதில் ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் எந்த அளவுக்கு மிளகு எடுத்தீங்களோ அதே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சீரகமும் சேர்த்திக்கணும், அதே அளவு. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்திக்கிறேன். இந்த உப்பையும் நான் எதுக்காக இந்த வா வறுக்கிற போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உப்பில் வந்து லைட்டாக ஈரப்பதம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த ஈரப்பதத்தை போக்குறதுக்காக தான் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்க போகிறேன். நல்லா வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் ட டைம் எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் நம்மளுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பொடி வந்து அவ்வளோ யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து விட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. அடுப்பு அனல் அதிகம் இருக்க வேண்டாம். நல்லா வாசம் சீரகத்துடைய அந்த வாசம் கம்ம கம்மன்னு வறுப்படும் போதே நல்லா வருது. இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ அதே வாணலியில் இந்த கீரையை வந்து நான் சேர்த்திக்கிறேன். கீரையை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா காஞ்சிருந்தால் போதும். எனக்கு வந்து இப்போ மழை காலமாக இருக்குது, ஒழுங்காக காயலை, ரெண்டு நாளாக காய வச்சுருந்தேன். லைட்டாக அந்த மொறுமொறுப்பு இருந்தால் தான் கீரை நல்லா அரைப்படும் மிக்சியில். அதுக்காக தான் அந்த லைட்டாக அந்த சூடு இருக்கணுன்றதுக்காக லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும். இது கீரையை பார்த்தீங்கன்னா பழுப்பாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து எங்கள் செடி கீரை தான் நான் பறித்து எடுத்திருக்கேன். கடையிலெல்லாம் நான் காசு கொடுத்து வாங்க கிடையாது. எங்கள் செடி கீரை பல் அதாவது கொழுந்து கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கொழுந்து கீரை தான் அந்த மாதிரி கலரில் இருக்குது. பழுப்பு கீரையை வந்து நான் என்றைக்குமே சேர்த்த மாட்டேன், தூக்கி போட்டுருவேன்.
இப்போ பாருங்கள், கையில் நல்லா அமுத்தி விட்டுட்டு இதை வந்து பொறு பொறுப்பாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சு எடுத்துட்டேன். நல்லா கையிலே வந்து நீங்கள் அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கீரை நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அரைச்சிங்கன்னா பொடி கொஞ்சோன்னு தாங்க கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் உடச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக ஒரே மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். நான் வந்து சின்ன ஜாரில் தான் எடுத்து நான் இன்றைக்கி அரைக்கிறேன். அதனால் ரெண்டு ஈடாக போட போகிறேன். இப்போ இது வந்து மிக்ஸி ஜாரில் இந்த மிளகு சீரகத்தை சேர்த்திக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த கீரை சேர்த்திக்கோங்க. ஏன்னா கீரை நல்லா நைஸாக இருக்குது. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கீரை சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து நான் ஜலிச்செல்லாம் எடுக்க போகிறது இல்லைங்க. அப்படியே தான் நான் வந்து ஒரு ஜாரில் சேர்த்தி நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஜலிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சுத்தமான பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் சுத்தப்படுத்தி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நான் ஜலிக்கெல்லாம் இல்லை. கீரையை நல்லா வீட்டிலே நிழலே உலர்த்தி தனியாக உலர்த்தி வச்சனால அதில் தூசி எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பொடி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஏன்னா நம்ம இப்போ ரெண்டு ஈடாக அரைக்கிறதுனால நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டோர் பண்ண போகிறோம். இல்லை நீங்கள் ஒரே ஜாருன்னா நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து பவுலில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து வீடியோ பர்பஸுக்காக நான் உங்களுக்கு பவுலில் மாற்றி காட்டுறேன். பாருங்கள், இப்போ மீதி இருக்கிற கீரையும் இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பொடி எப்படி இருக்குது, அந்த பொடி எப்படி இருக்குது. அது மிளகு சீரகம் சேர்த்துனது, இது வெறும் கீரை மட்டும். எந்த அளவுக்கு கலர் பாருங்கள், நேச்சுரல் கலரு. இதுக்கு தான் நான் வெயிலில் காய வைக்கக்கூடாது, நல்லே காய வைங்கன்றேன். இந்த கலர் நேச்சுரலாக நம்மளுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு அந்த சீரகம் மிளகெல்லாம் கலந்து வர மாதிரி ஈவனாக கீ இந்த கீரை பொடி எல்லாத்தையும் கலந்து விட்டு எடுத்து இதை ஒரு ஏர் டைட்டான ஒரு ஜாரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வெளியவே வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. டக் டக்குன்னு ஈஸியாக நம்மளுக்கு இப்போ கை கால் வலி காய்ச்சல் வந்துருச்சா, அதனால் கவலையே பட வேண்டாங்க. இந்த முருங்கை பொடி ஒன்று இருந்தால் போதுங்க. உடனே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க, இஞ்சி பூண்டு லைட்டாக தட்டி போடுங்க. இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியை சேர்த்து நல்லா கலந்து சூப் வச்சு குடிங்க. சும்மா எல்லாம் பறந்து போயிடும். கை கால் வலியெல்லாம் நல்லா சும்மா சூப்பராக பறந்து போயிடும். அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இந்த ஒரு பொடி போதுங்க. தினமும் நம்ம கீரையை சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தினமும் வந்து தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றி சாப்பிட்லாம். ஆல் இன் ஆளுங்க, நம்ம வந்து எது வேணாலும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தாங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு பொடி மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.